வணக்கம்ப்பா. இந்த இரவு சாப்பாட்டை வந்து 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அப்படி தான் எல்லாருமே எந்த வயசுக்காரவங்களும் அப்படி முடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ வாலிப பசங்க ஒரு 20 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சேட்டைய ஆரம்பிச்சிருங்க. எப்படின்னா, இப்போ ராத்திரியில் சாமத்தில் போய் இப்போ ராத்திரிலாம் கடை வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு கூட அவங்க என்ன செய்கிறாங்க, சில்லி சிக்கனு, புரோட்டா, அப்புறம் அந்த என்னென்னமோ இந்த கொத்து புரோட்டா, கறி தோசை அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி விற்கிறாங்க. அது இந்த சென்னையிலனா ராத்திரி பூரா கடை இருக்குது, அப்படி வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படிம்பாங்க. அப்போ ஒன்றும் செய்யாதுப்பா, அப்போ ஒன்றுமே செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது. நீங்கள் இதே வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி கரெக்டாக மாதத்தில் ஒரு 5-6 வாட்டி 10 வாட்டி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் மொத்தம் சேர்த்து வச்சு உங்களுக்கு 40 வயசு ஆனவுடனே அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரும், கல்லீரல் கெட்டு போகும், இருதய பிரச்சனை வரும். இதெல்லாம் தேவையா? அதனால் யாராக இருந்தாலும் நைட்டில் இந்த அதுவும் இந்த நான்வெஜ் உணவுகள், இந்த முரட்டுத்தனமான உணவு, அது அப்படி தான் நான் சொல்லுவேன், அதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. 8 மணிக்கு மேலே உங்களுக்கு வேலை வெட்டியாக இருந்துச்சு பசிச்சு அப்படின்னா ஒரு பாலும் பழத்தை கூட சாப்பிட்டு பேசாமல் படுங்க. அந்நேரத்துக்கு மேலே நீங்கள் உணவே சாப்பிடக்கூடாது.